மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் ஒரு ஃப்ரைட் ரைஸ் எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், இஞ்சி பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை வச்சு நம்ம இன்றைக்கி செய்யலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம இப்போ வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இப்போ லவங்க இலை போட்டுக்கலாம். இப்போ லவங்க பட்டை சேர்த்துடலாம். கொஞ்சம் சோம்பு சேர்த்துடலாம். எல்லாம் செவந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, புதினா மூணையும் போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சுக்கிற ஒரு ஒரு காயாக சேர்த்துடலாம். இது பீன்ஸ், இது அவரைக்காய், கேரட். ஏன்னா இந்த குழந்தைங்க தனித்தனியாக செஞ்சு கொடுக்கும்போது சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அதை இப்படி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு பார்க்கவும் நல்லா இருக்கும், அவங்க டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. அதனால் இப்படி லஞ்சு பாக்ஸில் கூட இப்படி ரெடி பண்ணி கொடுத்து விடலாம். இப்போ எல்லாமே நெய்யில் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்துச்சு, இது போதும்.
தண்ணியெல்லாம் ஊற்றலை, கரெக்டாக இருக்குது. அந்த இருந்த நெய்யிலேயே எல்லாம் ரெடி ஆகிடுச்சு கரெக்டாக. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ஒரு வடித்த சாதம், சூடான சாதம், அதை இதில் சேர்த்துடலாம். இதில் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் சரியாக மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, சாப்பிட்டு பாருங்கள், அதை விட சூப்பராக இருக்கும். பேச்சுலராக தங்கியிருக்கவங்க அவசரமாக சமைக்கும் பொழுது, நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கும் பொழுது, குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடும்பொழுது, வேலைக்கு போகிறவங்க லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறது, எல்லாத்துக்கும் இது மாதிரி செஞ்சு ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். மதியானம் வரைக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்க வந்து காய்கறிலாம் எடுத்துக்க மாட்டாங்க. இப்படி சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது காய்கறி சாப்பிடுவாங்க. சைட் டிஷ் வந்து நம்ம எதை வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.